Hello friends, welcome to Facts with Vel. July மாதம் இருபதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருஷம் நம்ம மனித குலத்துக்கு மிகவும் பெருமைப்பட வேண்டிய ஒரு நாள். அமெரிக்காவை சேர்ந்த ரெண்டு விண்வெளி வீரர்கள் நிலவில முதன் முதலா தரையிறங்கினாங்க. கிட்டத்தட்ட அறுநூறு மில்லியன் பீப்புள் இதை டெலிவிஷன்ல லைவா பார்த்தாங்க. பட் இப்போ வரைக்கும் உண்மையிலேயே அந்த ரெண்டு பேரும் நிலவில போய் இறங்குனாங்களா இல்ல அதை செட்டு போட்டு எடுத்தாங்களா அப்படிங்கிற கான்ட்ரவர்சி இப்போ வரைக்கும் நிறைய பேர் அதை பேசிட்டு இருக்காங்க. சில செட் ஆஃப் பீப்புள் அது பொய்யுங்கிறாங்க, சில பேர் அது உண்மைங்கிறாங்க. பட் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருஷத்துக்கு அப்புறமும் நாசா நிறைய விண்வெளி வீரர்களை நிலவிற்கு அனுப்பிச்சிருக்காங்க. ஜெனரலாவே நம்ம மனிதர்கள் ரொம்ப திறமையானவங்க. பட் நம்ம கிட்ட இருக்கிற ஒரு மோசமான குணம் என்ன அப்படின்னா, கடவுள் நமக்கு வரப்பிரசாதமா கொடுத்த நிறைய பொருட்களை சரியா நம்மளுக்கு பயன்படுத்திக்க தெரியாது. ஈவன் நம்ம இப்ப இருக்கிற பூமியை கூட நம்மளால சுற்றுச்சூழலை ரொம்ப சுகாதாரமா வச்சுக்க முடியல. நம்ம பூமியை எவ்வளவு பால்படுத்திட்டு இருக்கோம், எவ்வளவு சீரழிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். பூமியை மட்டுமா நம்ம விட்டு வச்சோம், நிலவுல போய் நேரா பார்க்க போறோம், ஆராய்ச்சி பண்ண போறோம்னு சொல்லிட்டு நிலவுல டன் கணக்கா நிறைய கழிவுகளை போய் விட்டுட்டு வந்திருக்கோம். அப்படி மனிதன் நிலவுல என்ன மாதிரிலாம் கழிவுகளை விட்டுட்டு வந்தாங்கிறத பத்தி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க கேள்விப்படாத நிறைய விஷயங்களை நம்ம நிலவுல விட்டுட்டு வந்திருக்கோம். நிலவுல மனுஷன் எந்த மாதிரி கழிவுகள்லாம் விட்டுட்டு வந்தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி எதுக்காக விண்வெளி வீரர்கள் இவ்வளவு பொருள்களை நிலவுல விட்டுட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு ரெண்டு விதமான காரணங்கள் சொல்றாங்க. முதல் காரணம், ரொம்ப சென்டிமெண்டா நிறைய விஷயங்களை நிலவுல விட்டுட்டு வந்திருக்காங்க. பல மைல் தொலைவு நம்ம பூமியிலிருந்து டிராவல் பண்ணி நிலவுக்கு வந்திருக்கோம். ஈவன் திரும்ப உயிரோட போவோமா இல்லையான்னு தெரியாத மிகப்பெரிய மிஷன்ல தான் இதுக்கு வந்திருக்கோம். அப்படிங்கும்போது நம்மளோட ஞாபகார்த்தமா, நம்ம மனித இனத்தோட ஞாபகார்த்தமா சில விஷயங்களை இங்க விட்டுட்டு போலான்ட்டு நினைவு சின்ன மாதிரி பல விஷயங்களை நிலவுல விட்டுட்டு வந்திருக்கோம். இது முதல் காரணம். ரெண்டாவது காரணம், நம்ம நிலவுக்கு திரும்ப வரும்போது, ராக்கெட்ல வரும்போது கண்டிப்பா நிறைய வெயிட்டை கேரி ஃபார்வர்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்காக பல பொருட்களை வேற வழியே இல்லாம நிலவுல விட்டுட்டு வந்திருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், முதல் டைம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருஷம் நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலவுக்கு போகும்போது அவர் என்ன மாதிரி பொருள்லாம் விட்டுட்டு வந்தார்னா, ஒரு டிவி கேமரா எடுத்துட்டு போயிருக்காரு. அந்த கேமரா வச்சுதான் முதன் முதலா அவங்க நிலவுல இறங்குனதை படம் பிடிச்சு நம்ம பூமிக்கு அனுப்பி வச்சிருக்காரு. அந்த கேமராவை கூட நிலவுல தான் விட்டுட்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறம் இவங்க முதல் டைம் நிலவுல இறங்கும் போது அமெரிக்கா கொடியை அங்க நட்டுட்டு வந்தாங்க. அந்த கொடியை வச்சுட்டு போறதுக்காக ஒரு டியூப் எடுத்துட்டு போனாங்க. அந்த டியூப்பையும் நிலவுல தான் விட்டுட்டு வந்திருக்காங்க. மேலும் நிலவுல இருந்து திரும்ப வரும்போது இந்த ஆம்ஸ்ட்ராங் என்ன பண்ணாரு, நிலவுல இருந்து சில மண்கள் அண்டு கற்கள் நிறைய எடுத்துட்டு வந்தாங்க. அப்படி அதை சேகரிக்கிறதுக்காக பயன்படுத்தப்பட்ட டூல்ஸை கூட அங்கேயே தான் விட்டுட்டு வந்திருக்காங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நம்மளுக்கே தெரியும், லேண்டர்னு சொல்லுவாங்க. நிலவுல இறங்குறதுக்காக பயன்படுத்தப்படுற அந்த லேண்டரையும் அங்கேயே தான் விட்டுட்டு வந்திருக்காங்க. இப்படி ஒவ்வொரு டைமும் இந்த விண்வெளி வீரர்கள் நிலவுக்கு போகும்போது பல பொருட்களை வேற வழியே இல்லாம அங்க விட்டுட்டு வர மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ்ல என்ன சொல்றாங்கன்னா, பல கண்ட்ரிஸ் நிறைய பேர் நிலவுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. அப்படி போயிட்டு வரும்போது அங்க விட்டுட்டு வந்த கழிவு பொருட்களோட வெயிட் எப்படி இருக்குன்னு சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட நாலு லட்சம் பவுண்ட் இருக்குங்கிறாங்க. அதாவது கிலோ கணக்குல சொன்னா இருநூறு டன் கிலோ கழிவு பொருட்களை நம்ம மனித இனம் நிலவுல போய் விட்டுட்டு வந்திருக்கோம். நிலவுல மனிதன் என்ன மாதிரிலாம் பொருட்களை விட்டுட்டு வந்தான் அப்படிங்கிறத இப்போ ஒண்ணு ஒன்னா பார்க்கலாம். முதலாவதா ஹியூமனோட வேஸ்டேஜ், அதாவது மனித கழிவுகளை கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறு பேக்கில் அங்க விட்டுட்டு வந்திருக்காங்க.
இதை பத்தி நாசா என்ன சொல்றாங்கன்னா, மனித கழிவுகளை எங்களால திரும்ப பூமிக்கு எடுத்துட்டு வர முடியல, பட் ஃபியூச்சர்ல இந்த மனித கழிவுகளை திரும்பவும் பூமிக்கு எடுத்துட்டு வந்து இவ்வளவு நாள் அந்த மனித கழிவுகள் நிலவுல இருக்கும்போது அதுல என்ன மாதிரிலாம் மாற்றம் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக எங்களுக்கு ஆராய்ச்சி பண்ற மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் கூட இருக்கு. கூடிய விரைவில் நாங்க விட்டுட்டு போன எல்லா மனித கழிவுகளையும் அந்த தொண்ணூத்தாறு பேக்கையும் நாங்க திரும்ப பூமிக்கு எடுத்துட்டு வந்து ஆராய்ச்சி பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி நாசா சொல்றாங்க. ரெண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் வருஷம் நாசா சார்பா சார்லஸ் டியூக் அப்படிங்கிற ஒரு விண்வெளி வீரர் நிலவுல போய் இறங்கி நடந்திருக்காரு. அப்போலோ சிக்ஸ்டீன் வழியா போயிருக்காரு. நிலவுல இறங்கி நடந்த ரொம்ப இளம் வயதுக்காரர் அப்படின்னா அது இந்த சார்லஸ் டியூக் தான். அப்ப அவருக்கு முப்பத்தாறு வயசாகுது. சரி, நம்ம இவ்வளவு சின்ன வயசுல இவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்கோமே, அதுக்கு ஞாபகார்த்தமா ஒரு நினைவு சின்னமா நிலவுல சில பொருட்களை விட்டுட்டு வரலான்ட்டு பிளான் பண்ணி பூமியிலிருந்து போகும்போதே தன்னோட குடும்ப போட்டோவை எடுத்துட்டு போயிருக்காரு. இவரு அவங்க மனைவி, ரெண்டு குழந்தைகள் அவங்க இருக்கிற போட்டோவை நிலவுல வச்சுட்டு வந்திருக்காரு. நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் நிலவுல காத்து கிடையாது. கண்டிப்பா இந்த போட்டோ வேற எங்கேயும் பறந்து போறதுக்கு வாய்ப்பே இல்லை. அவர் எங்க விட்டுட்டு வந்தாரோ அந்த இடத்துல அப்படியே தான் இருக்கும். பட் எக்ஸ்பர்ட் என்ன சொல்றாங்கன்னா, நிலவுல சன்னோட ரேடியேஷன் ரொம்ப அதிகமா இருக்கிறதாக நாள் போக போக இந்த போட்டோ கொஞ்சம் கொஞ்சமா ஒயிட் ஆயிரும். நம்மளுக்கு புரியுற மாதிரி சொன்னா கம்ப்ளீட்டா வெளுத்து போயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருஷம் முதல் முறையா நீல் ஆம்ஸ்ட்ராங் நிலவுல தரையிறங்கின அந்த இடத்துல அமெரிக்காவோட ஞாபகார்த்தமா அமெரிக்க கொடியை நட்டு வச்சுட்டு வந்தாரு. இந்த அப்போலோ லெவன் மிஷனுக்கு அப்புறம் நாசா நிறைய அப்போலோ மிஷன் லான்ச் பண்ணாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு டைம் நிறைய வீரர்கள் நிலவுக்கு போயிட்டு வந்தாங்க. அப்ப நிலவுல அவங்க எங்கெல்லாம் தரையிறங்கினாங்களோ அங்க எல்லா இடத்துலயும் அமெரிக்க கொடியை நட்டு வைக்க ஆரம்பிச்சாங்க. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு அமெரிக்க கொடி நிலவுல இருக்கு. நிலவுல கொடிகள் எப்படி வித்தியாசமா இருக்கும் அப்படின்னா, நம்ம ஊர்ல சாதாரணமா ஒரு கொடி கட்டினா காத்துக்கு அந்த பிளாக் ரொம்பவே ஆட ஆரம்பிக்கும். பட் நிலவுல காத்து இல்லை அப்படிங்கிறதுனால அந்த பிளாக் விசிபிளா தெரியணும் அப்படிங்கிறதுக்காக அந்த பிளாகையே ஒரு மெட்டல் போல வச்சு தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிருப்பாங்க. ஸோ ஆறு பிளாக் மட்டுமல்ல, நிறைய மெட்டல் போலையும் நம்ம நிலவுல கழிவு பொருட்களை விட்டுட்டு வந்திருக்கோம். அமெரிக்காவை சேர்ந்த ஜெனி ஷூமேக்கர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட் இருக்காரு. அவர் அமெரிக்கா சார்பா காமர்ஸ் அண்ட் பிளானட்ஸ்ல நிறைய ஆராய்ச்சி பண்ணி பயனுள்ள நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் அவருக்கு இறுதி மரியாதை செலுத்துறதுக்காக அவரோட உடம்ப கிரீமேட் பண்ணதுக்கு அப்புறம் அவரோட ஆஷஸை சின்ன சின்ன கேப்சூலா மாத்தி நிலவுக்கு எடுத்துட்டு போயிட்டு அங்க போய் அதை தூவி விட்டுருக்காங்க. நிலவுல தூவப்பட்ட முதல் மனிதனோட ஆஷஸ் இந்த ஜெனி ஷூமேக்கர் அப்படிங்கிற ஒருத்தருக்கு சொந்தமானது. அமெரிக்காவை சேர்ந்த ரொம்ப ஃபேமஸான ஆறு ஓவியர்கள் என்ன பண்றாங்கன்னா, செராமிக் வேஃபர் அப்படிங்கிற மெட்டீரியல்ல ஒரு சின்ன மெட்டீரியல், அதாவது ஒரு ஆஃப் இன்ச்சு அகலம் உள்ள ஒரு சின்ன அந்த செராமிக் வேஃபர்ல ஆறு பேரும் சேர்ந்து ஒரு டிராயிங் வரைகிறாங்க. அதுக்கு பேரு மூன் மியூசியம் அப்படிங்கிற மாதிரி வைக்கிறாங்க. இந்த ஆறு ஆர்டிஸ்டும் என்ன சொல்றாங்கன்னா, நாசா கிட்ட நாங்க நிலவுல போய் வைக்கிறதுக்காக இவ்வளவு சின்னதா ஒரு டிராயிங் வரைஞ்சிருக்கோம், இதை கொண்டு நிலவுல வைங்க அப்படிங்கிற மாதிரி நாசாட்ட ஒரு ரிக்வஸ்ட் கொடுத்திருக்காங்க. பட் நாசா அதுக்கு மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. பட் அப்போலோ டுவெல் அப்படிங்கிற மிஷனை சேர்ந்த ஒரு இன்ஜினியர் என்ன பண்ணிருக்காரு, யாருக்கும் தெரியாம இந்த சின்ன டைனி ஆர்ட் பேப்பரை என்ன பண்ணிருக்காரு, அந்த லேண்டிங், அதாவது எந்த லேண்டிங்ல போய் இறங்க போறோமோ அந்த லேண்டிங்ல யாருக்கும் தெரியாம மறைச்சு வச்சிருந்திருக்காரு.
பட் இப்போ வரைக்கும் நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த லேண்டர்ல இருந்த டிராயிங் இன்னுமே நிலவுல அப்படியே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பட் நாசா சைட்ல இருந்து அபிஷியலா இதை பத்தி எதுவுமே சொல்லல. உண்மையிலேயே இந்த சின்ன டிராயிங் நிலவுக்கு போச்சா இல்லையா அப்படிங்கிறது உறுதியா தெரியல. பதினாறாம் நூற்றாண்டுல கலீலியோ அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு சயின்டிஸ்ட், உங்களுக்கு தெரியும், சாய்ந்த கோபுரமான பீசா டவர்ல ஒரு ஆராய்ச்சி பண்ணாரு. அந்த ஆராய்ச்சியில என்ன பண்ணாருன்னா, அந்த டவருக்கு மேல இருந்துட்டு ரெண்டு பொருள்களை தூக்கி போறாரு. ஒன்னு வெயிட் கம்மியான பொருள், ஒன்னு வெயிட் அதிகமான பொருள். இது கொஞ்சம் ஃபேமஸான ஒரு ஆராய்ச்சி அப்படிங்கிறதுனால இதை ஒரு ஞாபகார்த்தமாகவும் இதை ஒரு பேஸா எடுத்துக்கிட்டு ஒரு அஸ்ட்ரானட் என்ன பண்றாரு, அப்போலோ பதினஞ்சுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் வருஷம் மிஷனுக்கு போகும்போது ஒரு பெரிய ஹேமர் சுத்தியிலையும் ஒரு சின்ன இறகு, ஒரு பறவையிலிருந்து எடுக்கப்பட்ட இறகு ரெண்டையுமே எடுத்துட்டு போயிட்டு இந்த ரெண்டையுமே நிலவுல தூக்கி போறாரு. ஓகே, எது ஃபர்ஸ்ட் நிலவுல தரைப்பகுதிக்கு போகலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இது ரெண்டுமே மெதுவா போய் போய் ரெண்டுமே ஒரே ஸ்பீட்ல ஒரே டயத்துல தான் லேண்ட் ஆயிருக்கு. இவர் தூக்கி போட்டு வந்த அந்த சுத்தியலும் அந்த இறகும் இன்னுமே நிலவுல அப்படியே இருக்கு. அப்போலோ பதினஞ்சு மிஷன் அப்ப என்ன பண்ணாங்கன்னா, ஒரு சின்ன மனித உருவுல ஒரு சின்ன சிலை மாதிரி செஞ்சு அந்த மனித உருவம் அப்படி தலைக்குப்புற படுத்திருக்கிற மாதிரி நிலவுல போய் வச்சுட்டு வந்துட்டாங்க. இதுக்கு என்ன ரீசன் சொல்றாங்க அப்படின்னா, ஜென்ரலா நிறைய இந்த மாதிரி விண்வெளி ஆராய்ச்சியில நிறைய விண்வெளி வீரர்கள் மரணம் அடைஞ்சிடறாங்க. அவங்களோட ஞாபகார்த்தமா தான் இந்த சின்ன சிலையை செஞ்சு அது தலைக்குப்புற படுத்திருக்கிற மாதிரி நாங்க வச்சுட்டு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. But later point of time இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல இது நாங்க விண்வெளி வீரர்களுக்காக மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மனித குலத்தோட ஞாபகார்த்தமா தான் இந்த சின்ன சிலையை வச்சுட்டு வந்தோங்கிறாங்க. ஒட்டுமொத்தத்துல நம்ம இன்னொரு சிலையை நிலவுல விட்டுட்டு வந்திருக்கோம். இப்ப சந்திராயன் த்ரீ மிஷன் அப்போ நம்ம நிறைய விஷயங்கள் கத்துக்கிட்டோம். ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி நிலவுக்கு ஒன்று அனுப்பும்போது லேண்டர்னு ஒன்று வச்சிருப்பாங்க, அதுல இருந்து ரோவர் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஸோ லேண்டர் இறங்குனதுக்கு அப்புறம் அந்த லேண்டர்ல இருந்து வர்ற ரோவர் தான் இந்த நிலவுல ஃபுல்லா போய் ஆராய்ச்சி பண்ணோம். இப்படி பலவிதமான ரோவரை நம்ம மனுஷங்க நிலவுக்கு அனுப்பிச்சிருக்கோம். எத்தனையோ கணக்கிலே இல்லாத அளவுக்கு அவ்வளவு ரோவர்ஸ் அங்க இருக்கு. இதுக்கு பேரு மூன் பக்கீஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மூன் பக்கீஸ் மட்டுமல்ல, நிலவுல தரை இறங்குறதுக்காக பயன்படுத்தப்படுற அந்த லேண்டரும் சேர்த்து பலவிதமான பொருட்கள் இன்னுமே நிலவுல விட்டுட்டு வந்திருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருஷம் எப்போ இந்த அப்போலோ லெவன் மிஷன் ஸ்டார்ட் ஆனதோ அப்ப இருந்து எவ்வளவோ லேண்டர்ஸ், எவ்வளவோ இந்த மூன் பக்கீஸை நிலவுல நம்ம விட்டுட்டு வந்திருக்கோம். ஈவன் டேவிட் ஸ்காட் அப்படிங்கிற ஒரு அஸ்ட்ரோனட் என்ன பண்ணிருக்காரு, ரோவரோட டேஷ்போர்ட்ல ஒரு பைபிளை விட்டுட்டு வந்திருக்காரு. மேபி அது என்ன காரணத்துக்காக அவரோட விட்டுட்டு வந்தாருன்னு தெரியல. அப்போலோ பதினஞ்சு மிஷன் அப்போ டேவிட் ஸ்காட் அப்படிங்கிற ஒரு அஸ்ட்ரானட் என்ன பண்ணிருக்காரு, நிலவுல தரையிறங்குறப்போ அவர் அமெரிக்கால இருந்து நிறைய டாலர் பணத்தை எடுத்துட்டு போயிருக்காரு. ரெண்டு டாலர் பணம் எடுத்துட்டு போயிருக்காரு. ஹண்ட்ரட் ரெண்டு டாலர் பணத்தை நிலவுல ஃபுல்லா அப்படியே பறக்க விட்டுருக்காரு. அந்த பணம் எல்லாமே நிலவுல சிதறி கிடக்கு. இவர் எதுக்காக அப்படி பண்ணாருன்னு தெரியல. உண்மையிலேயே பிளான் பண்ணி பணத்தை அங்க போய் தூவி விடணும் அப்படின்னு எடுத்துட்டு போனாரா, இல்ல ஆக்சிடென்டா அவர் பணத்தை எடுத்துட்டு போனதுக்கு அப்புறம் அதை அங்க போட்டாரா அப்படிங்கிறதுக்கு சரியான காரணம் இப்போ வரைக்கும் தெரியல. அப்போலோ ஃபோர்டீன் மிஷன் அப்போ ஆலன் ஷெப்பர்ட் அப்படிங்கிற ஒரு அஸ்ட்ரானட் என்ன பண்ணிருக்காரு, அவருக்கு கால்ஃப் கேம்ல ரொம்பவே இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படிங்கிறதுனால சில கால்ஃப் பால்ஸை எடுத்துட்டு போயிட்டு அதை நிலவுல போய் தூக்கி போட்டு வந்திருக்காரு.
பட் இது உண்மையிலேயே நாசா பண்ண சொல்றாங்களா என்னன்னு தெரியல. போக போற ஒவ்வொரு அஸ்ட்ரானட்டுமே சரி, அவங்களுக்கு பர்சனலாக எந்த விஷயம் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களை மேபி நாசாவோட நாலேஜ் இல்லாமலே இவங்க நிலவுல விட்டுட்டு வந்த மாதிரி தான் தெரியுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு டாலர் பணத்தை ஒருத்தர் விட்டுட்டு வந்திருக்காரு, ஒருத்தர் கால்ஃப் பாலை விட்டுட்டு வந்திருக்காரு, ஒருத்தர் அவரோட ஃபேமிலி போட்டோவை விட்டுட்டு வந்திருக்காரு, ஒருத்தர் பைபிளை விட்டுட்டு வந்திருக்காரு. இது எல்லாமே இந்த விண்வெளி வீரர்கள் அவங்க சுய விருப்பத்துக்காக பண்ண மாதிரி தெரியுது, நாசா சொல்லி பண்ண மாதிரி தெரியல. இப்படி மனிதர்கள் எவ்வளவு விதமான கழிவுகளை நிலவுல விட்டுட்டு வந்தா கூட இப்ப மனிதன் கடைசியா நிலவுல போய் தலை இறங்கி பல வருடமாச்சு, நாற்பது வருடங்களுக்கு மேலாச்சு. ஜென்ரலா நிலவுல சன்னோட cosmic rays and solar flares ரெண்டுமே அதிகமா இருக்கிறதுனால நம்ம விட்டுட்டு வந்த எல்லா பொருளுமே கம்ப்ளீட்டா ஃபேடா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் சயின்டிஸ்ட் சொல்றாங்க. ஆராய்ச்சி அப்படிங்கிற பேர்ல நம்ம மனித குலம் கிட்டத்தட்ட இருநூறு டன் கழிவுகளை நிலவுல ஒரு வேறு கிரகத்துல போய் விட்டுட்டு வந்திருக்கோம். உண்மையிலேயே இது ஃபேரான விஷயமா? நம்ம அப்படி செய்யறது சரியான விஷயமா? ஆராய்ச்சி பண்றது நல்ல விஷயம் தான், அதுக்காக இவ்வளவு கழிவுகளை இன்னொரு கிரகத்துல விட்டு வர்றதுக்கு மனித இனத்துக்கு என்ன உரிமை இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க நினைக்கிறீங்க? நம்ம பண்றது சரியா தப்பா அப்படிங்கிறத மறக்காம இந்த வீடியோல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். Till then, bye.